Hi friends, welcome to Velsec channel. இன்றைக்கி நம்மளோட MSA Dindigul VELS டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஜெக்டர் ஸ்க்ரீன் மாட்ட போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு எட்டுக்கு ஆறு சைஸ் ஸ்க்ரீனு. நம்ம ஏன்னா நிறைய ப்ரொஜெக்டர்லாம் அடுத்தடுத்து வரனால டெஸ்டிங்காக பெர்மனண்ட்டாக ஒரு ஸ்க்ரீன் போட்டுருந்தா முடிவில் இருக்கும். அதுக்கான ஒரு ஸ்க்ரீன் தான். கம்பெனி வந்து ஸ்வீரான்ற கம்பெனி, ஸ்க்ரீன் எக்ஸ்பர்ட்ஸு. ஆல்ரெடி நம்ம இது வரைக்கும் ஆறுக்கு நாலு தான் மாட்டிருக்கோம். That is first time வந்து ஒரு எட்டுக்கு ஆறு. கட் பண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம மதுரையிலேருந்து தான் அனுப்பிச்சிருக்கோம். வந்து இப்போ திண்டுக்கல்ல வந்து
திண்டுக்கல்.
நம்மளோட MSA VELS TV ஷோரூமில் தான் மாட்ட போகிறோம். வந்து அடுத்தடுத்து நிறைய ப்ரொஜெக்டர்ஸு இங்கே வந்து நம்ம டெமோ காசை கொடுக்க போகிறோம். ஓப்பன் இருக்கா? தூக்கி லேசாக மாட்டாங்கன்னு கட் பண்ணி விடுங்க. அந்த இடத்த மட்டும் ஸ்க்ரீனு சரியான வெயிட்டாக இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம மாட்டுற முன்னே என்ன அளவு சைஸ் அளவு பார்த்துக்கிட்டு தான் ஓப்பன் பண்ணுறோம். பார்த்து இந்த சைடில் இப்போ ஜஸ்ட் மார்க் பண்ணணும். இங்கேருந்து மார்க் பண்ணிடலாமா? கரெக்டாக இதோட எண்டு இதோட எண்டு நேராக நேராக மார்க் பண்ணு. அதான் சிஸ்டம் நேராக இந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்கா? மார்க் பண்ணிடலாமா? மேலே மேலே தூக்கிடலாமா? அந்த ஹைட்டுக்கு வருமா?
கை வேறு எட்டாது.
ஆ,
கையை
கை ஜஸ்ட் இப்போ விரிச்சு பார்க்குறோமா?
ம்
இல்லை ஸ்க்ரீனை மட்டும் அப்படி?
வர பிறகு வாய்ப்புக்குள்ளே தான்.
ஓகே, இன்னொருத்தர் வேணும். சும்மா ஜஸ்ட் விரிச்சு மட்டும் பார்த்துரும். ஹைட் பண்ணு, நீ ஹைட் பண்ணு, நானும் ஹைட் பண்ணுறேன். பின்னாடி திருப்பி இருக்கணும்னு நினைக்கிறேன்.
எஸ்.
அப்படியே லேசாக
ரோல் பண்ணுறது எப்படி சார்?
ரோல் பண்ண முடியாது, ஆட்டோ ரோல் தான்
கையை வச்சு போட்டுருவோம்.
ஆட்டோமேட்டிக்காக தான். மேலே ஆட்டோமேட்டிக்காக ரோல் ஆயிரும். அப்படியே ஒன்று செய்யுங்க. ஓகே, ஓகேவா? தூக்கு. எனக்கு ஒரு சேர் போட்டா அப்படியே இருக்கட்டும். நீங்கள் அப்படியே அப்படியே இருக்கட்டும் மேம். இன்னொரு சேர் போட்டுக்கிறேன். சும்மா அப்படியே சும்மா இழுத்து விடுங்க. மேலே மாட்டினா தான் சரி பண்ண முடியும். ஆ ஓகே, அவ்வளோதான். ஆ இவ்வளோதான் ஆக்சுவலாக ஸ்க்ரீனு.
அவ்வளோதான்.
இதுக்கு மேலே பண்ண முடியும், மேலே மாட்டினா தான் பண்ண முடியும். மேலே அளந்துட்டு மாட்டிக்கிட்டு உங்களுக்கு காமிக்கிறோம். இப்போ இதை க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட் ஹைட் பண்ணிவிட்டு விட்டுங்களேன். லேசாக இழுத்து விட்டா ஆட்டோமேட்டிக்காக மேலே வந்துடும். இதை பிடிச்சிக்கிறியா நீ? லைட்டாக சேக் பண்ணு, அப்படியே மேலே போயிடும். இல்லை திரும்ப ஆட்டோமேட்டிக்காக லேசாக சேக் பண்ணாலும் மேலே போயிடும்.
இல்லைன்னா சென்டர் அப்படி ஒரு நிமிஷம் தட்டி வந்துட்டு வெயிட்டு தாங்க முடியல. பிடிச்சிக்க. சுருளக்கூடாது. அட போகலையே.
போதும் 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 சார், போதும்.
ஆ போகலப்பா. ஆ உன் சைடாக போகுதாடா? இல்லைடா.
ஆட்ட ஆட்ட போகிற ஃபீல் இருக்கு.
இல்லை ம் இல்லை, அந்த கருப்புலேயே தான் இருக்கு. ஒரு
அந்த கருப்புலாம் உள்ளே போயிடுச்சு பாருங்க.
லேசா லேசா மேலே தூக்கு. இல்லை, இதோட சப்போர்ட் வை. ஆ சப்போர்ட் இருக்குல்ல? இல்லை இல்லை ஆ நீ நீ கீழே கீழே வந்து லேசாக மட்டும் அந்த இதை கம்பி இழுத்து இது பண்ணி விடுங்க. கீழே விட்டு விட்டுரு. நாங்கள் இல்லை, லேசாக இழுத்து இழுத்துட்டு இது பண்ணணும்டா. இங்கே இரு. இல்லை இல்லை, இந்த இங்கே இரு. தருமா அந்த தருமா அங்கே பாரு. லேசாக இதை இழுத்துட்டு சென்ட்ரா. ஆ அவ்வளோதான். சொல்லு. ம்
அதுக்கு போல
இரு இரு இரு. ஆ ம் இழுத்துரு. ஆ ஆ சென்ட்ரா தான் இருக்கும். ஸோ ஏதாவது சப்போர்ட் இருக்கணும். சுத்தமாக. சரி, அப்படியே லேசாக பிடிக்கும். கீழே வச்சுக்கிறாரு. பிடிச்சிட்டியா? இனிமே ரெண்டு பிடிச்சிட்டு நான் சென்டர் அந்த ஆள் சப்போர்ட் கொடுத்து அவர் சப்போர்ட்டை கொடுத்து இந்த இது மேலே வை. பார்த்து மடங்குச்சுன்னா ஒன்றும் ஆகாதுப்பா. சரி, இப்படி இப்படி சுருட்டு. ஆ சுருட்டு சுருட்டு ஹைட் பண்ணி போடு. ம்
கையை
இரு இரு.
எனக்கு
ம்
இந்த சுற்று சுருங்குது.
ம் இந்த ஆணி அடிக்கணும்.
ஆணி எஸ்கோக்கி ப்ரோ.
சரி, ஓகே, மாட்டிக்கிட்டு அடுத்த ஸ்க்ரீன் காமிக்கிறேன். பாய் பாய்.